ஹலோ டியர் தமிழ் மக்களே, இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, ஃபிஷ் மார்க்கெட், Victoria Island இல் இருக்கிற ஃபிஷ் மார்க்கெட். அந்த பிரிட்ஜுக்கு கீழே இருக்கும். உங்களுக்கு அந்த லொக்கேஷன் ஆல்ரெடி நான் ஒரு வீடியோவில் போட்டிருந்தேன். இவங்க என்ன காட்டிகிட்டு இருக்கிறாங்கன்னா வந்து இந்த ப்ரான்ங்க, அது கடல் ப்ரான். ஆக்சுவலாக ரொம்ப பெருசாக இருக்குங்க. ஆம், சிலது வந்து பழசு மாதிரி ஃபீல் ஆச்சு. நான் தொட்டெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன், கொஞ்சம் கொல கொலன்னு இருந்தது. பட் ஆக்சுவலாக நீங்கள் வந்து இங்கே வந்து வாங்கலாம். நீங்கள் பார்த்து நல்லபடியாக பார்த்து வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். ஃப்ரோசன் வைக்கல, ஆனால் இவங்க வந்து கடலில் பிடிச்சி ஃப்ரெஷ்ஷாக தான் வைக்கிறாங்க. சிலது வந்து பழசு மாதிரி இருக்குது. அப்புறம் நான் வந்து இந்த சிப்பி இருக்குது பார்த்தீங்களா, நம்ம சங்கு இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் நான் பார்த்ததே இல்லை. சங்குக்குள்ளே இந்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டுறேன், அந்த ஃப்ளஷ் எல்லாம் தெரிஞ்சுது. ஆனால் அது ரொம்ப ஒரு மாதிரி க்ளீனாகவே இல்லை. அதனால வந்து எனக்கு வாங்கவும் பிடிக்கல. பட் யூஸ்வலாக சமைக்கவும் மாட்டோம். நம்ம ஃபிஷ்ஷும் ப்ரான் நண்டு இவ்வளோ தானே செய்வோம் ஆக்சுவலாக. அது சரி, இருந்தாலும் ஒரு கவரேஜ்க்காக உங்களுக்காக வீடியோ எடுத்தேன். அதில் ஒரு ஃப்ளஷ் இருக்கான்னு சொல்லிட்டு கையில் தொடவே முடியல, அவ்வளோ ஈ இருந்துச்சு. ரொம்ப டர்ட்டியாக இருந்தது. அதனால் எனக்கு சுத்தமாக தொடவே பிடிக்கல. அங்கே சங்கு பார்த்தீங்களா, அந்த ஃப்ளஷ் தெரியுது அவங்களுக்கு, அந்த இடத்துல வந்து இருந்தது. அப்புறம் ஸ்குவிட்டெல்லாம் வச்சுருந்தாங்க, அதுவும் ரொம்ப அழுக்காக இருந்ததுங்க. எங்கே தான் போய் பிடிக்கிறாங்கன்னு தெரியல, கடலில் பிடிக்கிறாங்களா சகதியில் பிடிக்கிறாங்களாங்கிற அளவுக்கு இருந்துச்சு. அப்புறம் வந்து ப்ரான் எல்லாம் பெருசு பெருசாக நம்ம உள்ளங்கை அளவுக்கு பெருசாக இருந்துச்சு. சரி, இருந்தாலும் ஒரு சைஸ் வச்சு பார்க்கணும்னு சொல்லிட்டு நானே அவங்கள்ட்ட கேட்டு ஒரு வாட்டி கையில் அளவு எடுத்து பார்க்கட்டுமா அப்படின்னு கேட்டு எடுத்து வச்சு பார்த்தேன். நல்லா பெருசுங்க. இது வந்து எனக்கு லாப்ஸ்டரா இல்லை லாப்ஸ்டர் மாதிரி தான் தோணுச்சு. பட் நம்ம எனக்கு தெரியல, அதனால் உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுனாலும் போஸ்ட் பண்ணுங்கள். பட் அதோட சைஸ் வச்சு பார்க்கணுன்னு மட்டும் நான் முடிவு பண்ணி எடுத்து பார்த்தேன். அவ்வளோதான். Thank you.